Hi guys, it's Cinemapuram. நான் உங்கள் எஸ்டிஹெச். இப்போ நம்ம வந்து எதை பத்தி பேச போறோம் பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டா ஒரு டாபிக் ரொம்ப ஹாட் டாபிக்கா போயிட்டு இருக்குது. அது என்னன்னு கேட்டீங்கன்னா Vijay அறுபத்தி ஒன்பது. இப்போ Vijay சார் வந்து ரீசெண்டா goat படத்துல ரொம்ப தீவிரமா நடிச்சிட்டு இருக்காருங்க. இந்த படத்தை வந்து வெங்கட் பிரபு டைரக்ட் பண்ணிட்டு இருக்காரு, யுவன் சங்கர் ராஜா மியூசிக் பண்ணிட்டு இருக்காரு. இந்த படம் இந்த ஆண்டு ஆகஸ்ட் ரிலீஸ் பண்ண போறாங்க. இது ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இந்த goat படத்துக்கு அப்புறம் Vijay சார் என்ன பண்ண போறாரு அப்படின்ற கேள்வி இருக்குல்ல, அதாவது பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல Vijay சார் வந்து சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட போறதா ஒரு நியூஸை சொல்லிட்டாரு, அபிஷியலா ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. இந்த ஒன்றரை வருஷம் கேப்புக்குள்ள Vijay சார் என்ன பிளான் பண்றாரு பாத்தீங்கன்னா, ஒரு தரமான அரசியல் படம், அவருடைய அரசியல் என்ட்ரிக்கு தீனி போடுற மாதிரி ஒரு தரமான ஒரு அரசியல் படம் ஷார்ட் டைம்ல முடிச்சுட்டு நம்ம ரிலீஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணிருக்காராம். அதாவது பாத்தீங்கன்னா முதல்வன் வந்துச்சுல, அர்ஜுன் சார் நடிப்புல, சங்கர் சார் டைரக்ஷன்ல சமூகத்துல வந்து ஒரு பெரிய தாக்கத்தை கொடுத்த படம் முதல்வன். இந்த படத்துல ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்டே வந்து Vijay சார் நடிக்கிற படம் தான் இது. ஸோ Vijay சார் வந்து அப்போ வந்து தமிழ் படத்துல வந்து பிஸியா இருந்ததால இந்த படத்தை நடிக்காம போயிடுச்சு, ஓகேங்களா. ஸோ அதே மாதிரி வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துற அளவுக்கு வந்து ஒரு அரசியல் படம் நடிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்காக பாத்தீங்கன்னா இந்த அறுபத்தி ஒன்பது படத்துல அவர் நடிக்க ஒப்புக்கொண்டிருக்காராம். இந்த படத்தை யார் டைரக்ட் பண்ண போறாங்க அப்படின்ற கேள்விக்கு அவங்க வந்து நிறைய டேரக்டர் சூஸ் பண்ணி வச்சிருக்காங்க Vijay தரப்புல இருந்து. இதுல வந்து ஃபர்ஸ்ட் வந்து அட்லி இருந்திருக்காரு, வெற்றிமாறன் வந்திருக்காரு, ஹச் வினோத் வந்திருக்காரு, இன்னும் சில யங்ஸ்டர்ஸ்லாம் இருந்திருக்காங்க. இதுல வந்து அட்லி சொன்ன கதை Vijay சாருக்கு பிடித்தாலும் கூட அது எந்த மாற்றமும் இல்லாம அதே கமர்ஷியல் ஃபார்ம்ல தான். ஸோ அதனால அட்லியை ஒதுக்கிட்டாரு. அடுத்து வெற்றிமாறன் வாங்க. வெற்றிமாறன் பார்த்தீங்கன்னா அவரு Vijay சார் எதிர்பார்த்த அரசியல் கதை சொல்லிருக்காரு. இருந்தாலும் அது விவசாயம் சம்பந்தப்பட்ட ஒரு அரசியல் சொல்றாங்க. ஏற்கனவே Vijay சார் வந்து கத்தி படத்துல விவசாயம் பத்தி நிறைய பேசிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் வெற்றிமாறன் ஒரு படத்தை எடுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் விளையாடும். ஆனா Vijay சார் பிளான் பண்றது ஒரு சிக்ஸ் மந்த்ல ஒரு படத்தை எடுத்து அந்த படத்தை நெக்ஸ்ட் இயர் தீபாவளிக்குள்ள ரிலீஸ் பண்ணி ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தணும் அரசியல் உலகத்துல அப்படின்ற மாதிரி தான் பிளான் பண்ணிருக்காரு. ஸோ இதுக்காக வெற்றிமாறனையும் அவர் வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாருங்க. ஆனா இந்த இதுல பாத்தீங்கன்னா அவர் டிக் பண்ற டைரக்டர் பாத்தீங்கன்னா ஹச் வினோத். என்ன ரீசன் கேட்டீங்கன்னா அவர் சொன்ன அந்த கதை, அவர் சொன்ன அந்த அரசியல் கதை Vijay சாருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி போக அவரை டிக் பண்ணிட்டாராம். சொல்லப்போனா ஹச் வினோத் அந்த சிக்ஸ் மந்த் கேப்ல ஒரு படத்தை எடுத்து கொடுக்குற அளவுக்கு வந்து அந்த கெப்பாபிலிட்டி இருக்கிற ஒரு டைரக்டர். ஸோ அவர் சொன்ன கதையை Vijay சார் வந்து டிக் பண்ணிட்டாரு. ஸோ இதன் மூலம் பார்த்தீங்கன்னா Vijay யோடைய அறுபத்தி ஒன்பதாவது படத்தை டைரக்ட் பண்ண போறது ஹச் வினோத். இது ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இதுல என்ன ட்விஸ்ட் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கதை இருக்குல்ல, இந்த அரசியல் கதை இருக்குல்ல, இந்த கதையை ஹச் வினோத் இதுக்கு முன்னாடி யார்கிட்ட சொன்னான்னு கேட்டீங்கன்னா Thala Ajith. ஏன்னா ஹச் வினோத் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு மூணு படங்களை வந்து Ajith சார் கூட சேர்ந்து டிராவல் பண்ணாருங்க. இதுல first first H Vinoth Ajith sir commit ஆகும்போது அவர் ஃபர்ஸ்ட் சொன்ன கதையை பார்த்தீங்கன்னா இந்த அரசியல் கதை தான். இதை வந்து நான் சொல்லல, ஹச் வினோத் ஒரு பேட்டியில சொல்லிருப்பாரு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் வந்து Ajith சாரை மீட் பண்ணும்போது சொன்ன கதை அரசியல் கதை தான். Ajith சாருக்கு இந்த கதை ரொம்ப பிடிச்சி போச்சு. இருந்தாலும் இந்த கதை வந்து ரொம்ப நல்லா இருக்குது, ஆனா எனக்கு அரசியல் அவ்வளவு இன்ட்ரெஸ்ட் கிடையாது, என் படத்துல அரசியல் வர்றதுக்கு நான் விரும்பல, அதனால இது தேவையில்லப்பா அப்படின்ற மாதிரி தான் அந்த கதையில Ajith சார் நடிக்கல. இருந்தாலும் கதை சூப்பர்னு அவர் டிக் பண்ணிட்டாரு. ஆனா அவர் அரசியல் அவருக்கு விருப்பம் இல்லைன்றதால அந்த கதையில நடிக்கல. ஸோ அதுக்கப்புறம் தான் நாங்க வந்து நேர்கொண்ட பார்வை பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து வலிமை படம் நான் சூஸ் பண்ணி அந்த கதையில பண்ணேன். ஸோ இது மாதிரி சொல்லிருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் வலிமை படம் வந்து ரிலீஸ் ஆனப்போ ஜீ தமிழ்ல இருந்து ஒரு பேட்டி கொடுத்திருப்பாரு. ஸோ அப்பவும் சொல்லிருப்பாரு, வலிமை படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்பவும் Ajith சார்ட்ட அந்த அரசியல் கதையை சொன்னேன். அப்பவும் Ajith சார் வந்து இல்லப்பா வேண்டாம், நீ வேற ஒரு கதை சொல்லு அப்படின்னு சொன்னாரு. ஸோ அதுக்கப்புறம் தான் அந்த துணிவு கதை சொல்லி அந்த கதையை ஓகே பண்ணி அந்த படத்தை எடுத்து அது ஒரு பெரிய பிளாக் பஸ்டர் ஆச்சு. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா Ajith சார்ட்ட ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சொன்ன கதையே இந்த அரசியல் கதை தான். இது Ajith சாருக்கு பிடித்தாலும் கூட அவருக்கு அரசியல் விருப்பம் இல்லைன்றதால தான் அந்த படத்துல அவர் நடிக்கிறீங்க. இப்போ அந்த கதையில Vijay நடிக்க போறாரு. ஸோ Vijay சார் வந்து வந்து அரசியலுக்கு வர போறாருல. ஸோ இதனால நிச்சயம் அவருக்கு வந்து ஒரு தரமான அரசியல் கதை, ஒரு முதல்வர் மாதிரி அவர் எதிர்பார்க்கிறாருல. ஸோ அதனால இந்த கதையை சூஸ் பண்ணிருக்காராம். ஸோ நிச்சயம் பாருங்க, Vijay நடிக்க போற கடைசி படம் அப்படின்னு அவர் நடிச்சிட்டு இருக்காரு சிக்ஸ்டி நைன். இந்த படம் பாத்தீங்கன்னா Ajith சார்ட்ட சொல்லி Ajith சார் ஓகே சொல்லி, ஆனா அரசியல் விருப்பம் இல்லை, ஆனா அரசியல் விருப்பம் இல்லைன்றதால Ajith சார் நடிக்காம விட்ட கதையெல்லாம் Vijay தன்னுடைய கடைசி படமா நடிக்க போறாரு அப்படின்றத வந்து ஒரு பெரிய ஒரு சம்பவமா இருக்குது. ஸோ நிச்சயம் அந்த படம் பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் இயர் எண்டில் ரிலீஸ் ஆகும், அதாவது தீபாவளி. ஸோ இந்த டைம்ல ரிலீஸ் பண்ண போறாங்கன்னு பேர் சொல்லிருக்காங்க. இந்த படத்தை பாத்தீங்கன்னா சன் பிக்சர்ஸ் ப்ரொடியூஸ் பண்ண போறாங்க. இந்த படத்தை வந்து Vijayயோட அறுபத்தி ஒன்பதாவது படத்தை சன் பிக்சர்ஸ் ப்ரொடியூஸ் பண்ண போறாங்க. h Vinoth டைரக்ட் பண்ண போறாரு. இந்த படத்துக்கு இசை கூட பாத்தீங்கன்னா ஏ ஆர் ரஹ்மான் தான் ஃபர்ஸ்ட் கட்டா இருக்கிறதா கூட சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ மொத்தத்தில் இந்த படம் வந்து ஒரு பெரிய சம்பவமா இருக்கும் போது மீண்டும் வந்து ஒரு முதல்வர் மாதிரி ஒரு தாக்கத்தை வந்து இந்த சமூகத்துல ஏற்படுத்துமா அப்படின்றத வந்து போட்டு தான் பார்க்கணும். ஸோ மீண்டும் ஒரு சந்திப்போம். டாடா, bye bye.